வணக்கம், நான் உங்கள் TAMIL VIVASAYI MAGAN. இன்றைக்கி ஒரு ஹெச்எஃப் மாடு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நுக்ரா வெள்ளை, நல்ல சூப்பரான மாடுங்க. இப்போது தலைச்சையத்தில் நம்மக்கிட்ட விலைக்கு வந்திருக்கு. 6 பல்ல தலைச்சையத்துங்க. உடல் கட்டோட நல்ல எலும்பு வலுவோட நல்ல மாடாக விலைக்கு வந்திருக்குங்க. சரியாக இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து 20 நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காரு. மாடு நல்ல பெரிய சைஸு மாடுங்க. ஒரு ஆளோட ஷோல்டர் வரைக்கும் வருது. நல்ல பெரிய சைஸ் மாடு. அதுவும் இல்லாமல் இது இப்போ தலைச்சனுக்கே ஒரு 15லேருந்து 20 லிட்டர் கறவை கேரண்டியாக கறக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கோம். இது விலைக்கு வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் கல்லாங்குத்து அப்படின்ற கிராமத்தில் விலைக்கு இருக்குங்க. 1, 1.10 அந்த மாதிரி ரேட்டுக்கு போகுங்க. இது வெயில் காலம் அப்படின்றதுனால 98 ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. அதுவும் அனுசரிப்பு உண்டுங்க. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி உண்டு. நன்றி, வணக்கம். வாழ்க விவசாயி, விவசாயத்தை காப்போம்.